வந்தவாசி அரசு மருத்துவமனை வளாகத்தில் புதியதாக டயாலிசிஸ் சிகிச்சை பிரிவு மையத்தை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan, சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் ஆகியோர் திறந்து வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அரசு மருத்துவமனை வளாகத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை 15வது மானிய நிதியின் கீழ் டயாலிசிஸ் சிகிச்சை பிரிவு மையம் திறப்பு விழா மற்றும் ரூபாய் 15 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட யோகா மற்றும் இயற்கை மருத்துவ வாழ்வியல் மைய கட்டிட திறப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி சேர்மன் ஜலால், திமுக நகர செயலாளர் தயாளன், ஒன்றிய செயலாளர் ஆரியாத்தூர் பெருமாள், நகராட்சி துணை சேர்மன் சீனிவாசன், நகர மன்ற உறுப்பினர் நாகூர் மீரான், மாவட்ட விவசாய அணி மருதாடு சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சுகாதார நலப்பணிகள் இணை இயக்குனர் பொறுப்பு சிவப்பிரியா அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan dialysis பிரிவு சிகிச்சை மையத்தையும் யோகா மற்றும் இயற்கை வாழ்வியல் மைய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக நகர பொருளாளர் ராஜா பாஷா, திமுக மாவட்ட பிரதிநிதிகள் குடியரசு அன்சாரி, வர்த்தக அணி PTG Arumugam, நகர துணைச் செயலாளர் ஆதி மூலம், நகர மன்ற உறுப்பினர்கள் கரீம் மகேந்திரன் மற்றும் ஆயில் ஆஜா, செந்தில், அலாவுதீன், ரஷீத், அப்பாஸ், ராஜா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.